திரு சுப்ரமணியன் சார் வணக்கம். நீங்க சொல்லுங்க சார், நாங்க விவாதத்தை ஃபுல்லா நீங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
வணக்கம் வணக்கம் சத்யா வணக்கம் சத்யா.
நீங்க சொல்லுங்க, ஒரு முதலமைச்சர்கிட்ட கொடுத்த இந்த மனுக்களும் மக்களுக்கு ஏற்படுத்திய நம்பிக்கையும் இதுவரை ஒரு தலைவனாக, ஒரு ஆட்சியாளனாக, ஒட்டுமொத்த குடிகளின் கோலாச்சக்கூடிய ஒரு அரசனாக இருக்கும் முதல்வரால் மக்களின் நம்பிக்கையோடு கையளிப்பு செய்யப்பட்ட இந்த மனுக்கள் ஆற்றோடு மிதக்கிறது. சுப்ரமணியன் சார், உங்களின் பார்வை என்ன?
அது நீங்க ஒரு பாட்டு சொன்னீங்க, அந்த பாட்டை நான் கொஞ்சம் முழுவதும் பா இது நாலு வரி சொல்லிடுறேன்.
படிங்க சார்.
என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு, நேற்றோடு சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு. அதுதான் வந்து அந்த முதல் நாலு வரியோட இது நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா.
ஆமா
இவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் எப்பவுமே காற்றோடு தான் போய்கொண்டிருக்கிறோம். மக்கள் வந்து அது இது வந்து இன்னொரு உதாரணம். அதாவது நம்ம வந்து நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நம்பி இன்னும் ஒரு முறை வாக்களித்தால் தமிழகம் வந்து திவாலாகிவிடும் என்பதற்கு இந்த இப்ப நடக்கின்ற அந்த நாலரை ஆட்சி ஆண்டுகால ஆட்சி சாட்சி. நம்ம இவர் ஜெயச்சந்திரன் ஐயா பேசினாங்க இல்லையா, மனித உரிமை குழுக்கள் தலைவர் பேசும்போது தேர்தலுக்கு தேர்தல் வந்து அவர் வந்து இது மாதிரி பண்ணுவாங்க, வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, மக்கள்கிட்ட போய் பார்ப்பாங்கன்னா முற்றிலும் நூறு சதவீதம் உண்மை.
ஆமா ஆமா.
பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஈரோடு கிழக்குக்கு இடைத்தேர்தல் வந்தது. ஸோ இடைத்தேர்தல் வந்தோடனே என்ன பண்ணாங்கன்னா, அப்போ வந்து அப்போதான் அந்த ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதில் எதுவுமே நிறைவேற்றவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வந்து ஒரு கூச்சல் குழப்பம் கோஷம்லாம் மக்கள்கிட்ட போட்டுட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து நான் வந்து உரிமை தொகையை வந்து கொடுத்துட்றேன் எல்லாருக்கும் அப்படின்னாரு. எல்லாருக்கும் சொல்லிட்டு அப்புறம் வந்து தகுதி வாய்ந்தவர்களுக்குன்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல மாத்திட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணாரு. அப்பதான் நீங்க சொன்ன வார்த்தைகள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினஞ்சு அந்த அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாள் போது என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரு மூன்று நாட்கள்ல நாங்க இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை மக்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நூறு சதவிகிதம் நாங்க வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம். இது வந்து பொது வெளியில ஊடகத்துல இருக்குது, பிரிண்ட் மீடியால இருக்கிற இன்ஃபர்மேஷன், இது யார் வேணா போய் செக் பண்ணிக்கலாம். நூறு சதவிகிதம் நாங்க வந்து நிறைவேற்றிடுவோம், இந்த லாஸ்ட் ஒரு தொகை ஒரு வாக்குறுதி தான். சரிங்களா? ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது ungaludan stalin, makkaludan stalin. இப்ப நாலரை வருஷமா நீங்க எங்க இருந்தீங்க? இப்போ இப்ப திடீர்னு வந்து தேர்தல் வருகிறது, அதனால நான் வந்து ungaludan stalin திட்டத்துக்கு வரேன் அப்படின்னா பத்தாயிரம் முகாம்கள் வந்து அமைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்துல வந்து பதினேழாயிரம் கிராமங்கள் இருக்குங்க. ஸோ பதினேழாயிரம் கிராமங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க பத்தாயிரம் முகாம்கள் போடுறீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு ஒரு முகாம்னு வச்சுப்போம். அப்ப கிட்டத்தட்ட அறுபது சதவீத கிராமங்களுக்கு அறுபது சதவீத முகாம்களுக்கு வந்து நீங்க போட போறீங்க. அப்போனா அறுபது சதவீத மக்கள் வந்து இந்த நாலரை ஆண்டுகள் ஆட்சியில வந்து நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் அவர்கள் போய் சென்றடையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்குறீங்க.
பதினேழாயிரம் கிராமங்கள்ல பத்தாயிரம் முகாம்கள் போடுறீங்கன்னா இது ஏழாயிரம் கிராமங்களில் தான் நீங்க முகாம்களோ முகாம்கள் இல்லாமையோ மக்களை போய் இந்த திட்டங்கள் சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்புறீங்க. ஆனா மக்கள் யாரும் நம்பல. நமக்கு முன்னாடி பேசின விருந்தினர்கள்லாம் சொன்னாங்க, எப்படி வாக்குறுதிகள்லாம் இன்னும் வந்து கடப்பில் போட்டிருக்காங்க, ஒண்ணுமே பண்ணல. மின்சார கட்டணம் வந்து இரண்டு மாதங்களுக்கு இப்போ ரீடிங் பண்ணிட்டு இருக்காங்க, மாதம் ஒரு முறை பண்ண போறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் வரவே இல்லை. நீட் கையெழுத்துனாங்க, அதுவும் இல்லை. ஸோ இவ்வளோ பண்ண முடியல அப்படின்னு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கவில்லை, அதனால எங்களுக்கு திட்டங்களை நிறைவேற்ற முடியவில்லை அப்படின்றாங்க. ஆனால் இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் எப்படி தமிழக பொருளாதாரம் பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீதம் வளர்ந்திருக்குது, நம்பர் ஒன் ஜிடிபியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்கிறாங்க. அதாவது இதுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுல உள்ள போய் நீங்க டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி யாருக்கு போய் சேர்ந்து சேர்ந்திருக்கிறது, எந்த துறைகளுக்கு போய் சேர்ந்திருக்கிறது, அந்த துறைகளில் இருக்கிற நிர்வாகிகள் யாரு, பெரும் முதலைகள் யாரு, பெரும் முதலாளிகள் யாருன்னு தெரியணும். அதாவது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து விவசாயத்தை சார்ந்தது, விவசாய பூமி தான். நம்ம சென்னை, இந்த காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி போனீங்கன்னா, எக்ஸப்ட் கோயம்புத்தூர், மதுரை தாண்டி, திருச்சி தாண்டி மற்ற எல்லாமே வந்து விவசாயத்தை சார்ந்து இருக்கின்ற மக்கள், விவசாய பூமி. அப்போ இந்த பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதத்துல விவசாயம் வளர்ந்திருக்கணும் இல்லைங்களா? விவசாயம் வளரவே இல்லை, விவசாயம் நலிஞ்சு போய் கொண்டிருக்கிறது. என்ன சொல்றாங்கன்னா, கடந்த மூன்று வருடங்களாக ஆறு புள்ளி நாலு ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல விவசாயத்தோட வளர்ச்சி, அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டு சதவீதம் நெகட்டிவ் வளர்ச்சி, ரெண்டு சதவீதம் குறைந்து விட்டது.
ம்
அதற்கு அடுத்த வருஷம் ஒன்னு புள்ளி எண்பத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இவர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா, மார்த்தட்டுகிறார்கள் இல்லையா, தமிழகம் வளர்ந்து விட்டது.
ம்
எப்ப மேனுபேக்சரிங் செக்டர் வளர்ந்திருக்குன்னா அதை சார்ந்திருக்கிற மக்கள் வளரணும், அதை சார்ந்திருக்கிற விவசாய பெருமக்கள் வளரணும். அவர்களாம் இரண்டு சதவீதம் வளர்ச்சி வந்து கீழே போயிருக்குது அவங்களுக்கு.
ம் ம்
போன வருஷம் பத்து சதவீதம்னா அவங்க எட்டு சதவீதம் கீழே நோக்கி போயிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ ரெண்டு ரெண்டு சதவீதம் வருடா வருடம் விவசாயத்துல வந்து கீழே போயிருக்குது அப்படின்னா விவசாய மக்களை நசுக்குவது யார், விவசாய மக்களை வஞ்சிப்பது யாருன்னு மக்களுக்கு தெரிய வரணும். இதை மிக முக்கியமாக நீங்க எந்த இண்டஸ்ட்ரி மேல போயிருக்குன்னு பார்க்கணும்.
ம் ம்
நான் சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம் ம் ம்
அதாவது real estate, professional services, real estate professional services வருடா வருடம் பன்னெண்டு சதவீதம் மேல போறது.
ம் ம் ம்
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பன்னெண்டு புள்ளி பன்னெண்டு, போன வருஷம் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு.
ம் ம்
ஸோ ரியல் எஸ்டேட்ல யாரெல்லாம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ இதை மாதிரி இவர்கள் சார்ந்த துறைகள் வளர்ந்து கொண்டு வருகிறது.
ம்
இது வந்து வீக்கமாக மாறிக்கொண்டு வருகிறது.
ம்
இவர்கள் சொல்ற மாதிரி வந்து இது வளர்ச்சி கிடையாது, ஒட்டுமொத்தமான வளர்ச்சி.
ம் சரி.
தமிழகத்தில் உள்ள எட்டு கோடி மக்களுக்கும் இருக்கின்ற திட்டங்கள்லாம் நேரடியாக போய் சேருது அப்படின்னா அது வளர்ச்சி. சில துறை சார்ந்தவர்களுக்கு மட்டும், சில அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கு மட்டும் போறது அப்படின்னா அது வீக்கம். ஸோ அது வீக்கமா வளர்ச்சியான்றது தமிழக மக்கள் வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து கண்டிப்பாக சரியான பதிலடி கொடுப்பாங்க. அதாவது முக்கியமான கருத்து என்ன சொல்லணும்னா, குறிப்பாக இந்த ungaludan stalin இந்த மனுக்கள் பெற்றதுல வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, பட்டா மாறுதல் வேண்டி ஒரு ஆறு மனுக்களும் ஏழு மனுக்களும் வந்து எங்க ஆட்சி அலுவலகத்துக்கு வந்தது. அது நிறைவேற்றப்பட்ட மனுக்கள் வந்து அதனோட நகல்கள் தான் வந்து இந்த ஆற்றுப்படுகையில இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஸோ நிறைவேற்றப்பட்ட ப மனுக்களோட நகல்கள் அப்படின்னா நகல்கள் வந்து எனக்கு தெரிந்து அரசாங்க அலுவலகத்தில் இருக்காது. அரசாங்க அலுவலகத்தில் இருக்க போறது வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டாக தான் இருக்கணும், ஆறு ஒரிஜினல் மனுக்கள்.
ம்
இப்போ நகல்கள் என்ற போது மக்கள்கிட்ட இருக்கும். மக்கள்கிட்ட ஒன்று அதை நிறைவேற்றிட்டீங்கன்னா அவங்க வந்து ஆற்றுல போட்டுற போறாங்க, இல்லை நிறைவேற்றலைன்னா ஆற்றுல போட போறாங்க.
ம்
ஸோ அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்த அரசாங்க அதிகாரிகள் மீது விசாரணையை வந்து முடுக்கிவிட்டு அதுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களில் தீர்வு காணணுன்றாங்க. ஸோ பட்டா மாறுதல் வேண்டி கொடுத்த மனுக்கள் அது நகல்கள் தான் அங்கே கிடக்குது. எதற்கு அதுக்கு இவ்வளோ பெரிய நீங்கள் வந்து ஒரு அரசாணையை வந்து அறிவித்து அது விசாரணையை வந்து அந்த அங்கே உள்ள அரசு அதிகாரிகள் மேலே முடுக்க வேண்டும்? ஸோ உண்மையிலேயே அந்த மனுக்கள் வந்து ஒரு பெறுவது என்பது ஒரு நாடகமாக பண்ணப்பட்டிருக்கிறது. அதான் சில அடுத்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக வருது.
ம் ம்
ஸோ மக்கள்கிட்ட வந்து நான் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு தேதியில் ஒரு பதினேழாயிரம் வில்லேஜஸ் இருக்கு, பத்தாயிரம் முகாம்கள் போடணும்னா கண்டிப்பாக மக்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் போய் சேரவில்லை. நம்ம சென்னை அருகில் பாருங்க, இந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு நாளாக தொடர்ந்து போராட்டம் பண்ணினாங்க. அவர்களுக்கு வந்து அவங்க என்ன கேட்டாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி முதலமைச்சர் ஐயா முன்னாள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவரே சொன்னாரு, உங்களோட வேலையை நான் நிரந்தரம் பண்றேன், அது நான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பண்றேன்னாரு. இப்போ ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இப்போ நிரந்தரம் பண்ணியிருக்காங்களா? ஆனா அவங்க கூட்டணி கட்சி தலைவர் என்ன சொல்றாரு திருமாவளவன், நீங்க அவங்க நிரந்தரம் பண்ணாதீங்க, நிரந்தரம் பண்ணிட்டாங்கன்னா அந்த அந்த வேலை வந்து அவங்க நிரந்தரமாகிவிடும், அவர்களை அங்கேருந்து மீட்டு கொண்டு வருவதுதான் அரசாங்கத்தோட முயற்சியாக இருக்குமே தவிர வேலை நிரந்தரம் வந்து சரியான முயற்சி இது கிடையாது, திட்டம் கிடையாதுன்றார் அவரு. ஆனா இது எதற்கு ஏன் வந்து இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல அப்படின்னா இப்பதான் திறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஐயா சொன்ன மாதிரி தான், துரைக்கருணா ஐயா சொன்ன மாதிரி தான், அந்த தேர்தலின் போது அவர்களுக்கு வந்து வங்கி கணக்குல பணம் பரிமாற்றப்பட்டிருக்கிறது. சார், பணம் பரிமாறப்பட்டால் அது வந்து வந்து லீகல் ஆயிடாது. ஏன்னா எதற்காக கொடுத்தார்கள், ஏன் கொடுத்தார்கள் என்று மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதனால்தான் பெரிய பெரிய கம்பெனிகளை பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கும்போது ஒரு ஒரு பையரும் செல்லரும் வந்து டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அவர்களுக்கு வேற ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு டிரான்சாக்ஷன் இருந்தால் அதை வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை தெரிவிக்க வேண்டும். ஸோ நான் நானும் என்னோட ஃப்ரெண்டு ஒரு டிரான்சாக்ஷன் பண்றோம், ஒரு பையிங் அண்ட் செல்லிங்ல இருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு வேற ஏதாவது வந்து ஒரு தொடர்பு இருந்தது அப்படின்னா அதை வந்து தெரிவிக்க வேண்டும். இப்போ அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் இவர்களுடைய பணத்தை வாங்கி கொண்டு இவர்கள் ஆட்சியில் நடக்கிற இந்த அவலங்களை அவல கோலங்களை வந்து வெளியில சொல்லவே மாட்டாங்க. இப்ப ஏன் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா இந்த நெகோசியேஷன் பவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். அது வந்து தொகுதி கேட்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த பண பரிமாற்றம் நடக்குது பார்த்தீங்களா, முன்னாடி இருபத்தஞ்சு கோடி கொடுத்தேன்னு சொல்றாங்க இல்லையா, இன்னும் ஒரு நாற்பது கோடியோ ஐம்பது கோடியோ வந்து அதை உயர்த்துவதற்காகவும் தொகுதிகளை உயர்த்துவதற்காகவும் தான் இந்த டேட்டா வந்து உபயோகப்படுத்தப்படுமே தவிர, இதனால தான் சொல்றாங்க இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சிகளுக்குள்ளேயே இந்த மாதிரி பண பரிமாற்றம் நடந்து எதிர்கட்சிகள் வந்து அதான் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே வந்து ஆளுங்கட்சி பண்ணுகின்ற தவறுகளை சொல்ல தவ சொல்ல தயங்குறாங்க, தவறுறாங்க.
சரி, நிச்சயமாக
அப்படின்ற போது ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் வந்து இந்த பண பரிவர்த்தனை ஈடுபடும் போது அதற்காக அவர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்கும்போது அதனால தான் வந்து அவர்கள் பதவியை வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வராங்க.
சரி,
இவர்கள் வந்து எதெல்லாம் தமக்கு வந்து எதிராக இருக்கிறதோ அதை கொண்டு வந்தவர்கள் மத்திய அரசாங்கம் என்ற ஒரே ஒரு பார்வையில எல்லா சட்டங்களையும் எதிர்க்கிறார்கள்.
கண்டிப்பாக.